கொடுக்குறாங்க, நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா பொட்டுக்கடலை அரை கிலோ எண்பது ரூபா. சேம் பொட்டுக்கடலை ஒரே ப்ரைஸ் தாங்க. இப்போ எம்ஆர்பி அதே தான், அதுவும் அதே தான். கடுகு வந்து இருபத்தஞ்சு ரூபா, ஆனால் கொடுத்துருக்கிறது பத்தொம்போது ரூபா. தட்டைப்பயிறு வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா, ஆனால் எழுபத்தொம்போது ரூபா. கிராம்பு ஐம்பது கிராம் நூற்றி நாலு ரூபா, நூறுரூவா ப்ரைஸு. ஜீரகம் வந்து இது வந்து நார்மல் ஜீரகம், ஜீரகத்தூள் கிடையாது. ஜீரகம் எழுபத்தஞ்சு ரூபா, இது வந்து ஐம்பத்தாறு ரூபா. அதுக்கப்புறம் சுருள் பட்டை வந்து எண்பத்தஞ்சு ரூபா ஐம்பது கிராம், இது வந்து எழுபத்தி ஏழு ரூபா ப்ரைஸு. ஊதுபத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. அந்த ப்ர அந்த பிராண்ட் எடுக்கும்போது நல்லா வாசமாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிராண்டு வந்து பத்மினி, சரிங்களா, பத்மினி சாண்டில். அதுக்கப்புறம் ஊதுபத்தி வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்களா, அது நூற்றி பதினெட்டு ரூபா. அதுக்கப்புறம் சாம்பிராணி வந்து பதினஞ்சு ரூபா, மூ ரெண்டு ரூபா தான் டிஸ்கவுண்ட்டு, ஐ மீன் ரெண்டு ரூபா லாபம், பதிமூணு ரூபா தான் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஜூஸ், இது பல்பி ஆரஞ்சு நான் வாங்கினேன் இல்லைங்களா, அது வந்து எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து தொண்ணூறுரூவா, பாட்டிலே தொண்ணூறுரூவா போட்டிருப்பாங்க. நம்ம ஆனால் இங்கே வந்து எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நெய்யுங்க, அந்த ஆவின் நெய் இருக்குது பார்த்தீங்களா, நெய் நெய் முந்திரி, அதுக்கப்புறமா பிரியாணிக்கு போடுற மசாலா, அப்புறம் ஜாமு, இதெல்லாம் வந்து இங்கே ரேட் பரவாயில்ல. பிளாஸ்டிக் பொருளும் பரவாயில்ல, வாங்கி பாருங்கள். நெய் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க எல்லாருமே. மோஸ்ட்லி ஸ்வீட்ஸ் அதிகமாக செய்கிறவங்க நெய் வந்து இங்கே வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். நெய் வந்து அரை லிட்டரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா, அது வந்து ஆவின் கீ, ஆனால் இது முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, ஓகேங்களா, முப்பது ரூபா வந்து லாபம்தான். அதுக்கப்புறம் ஃப்ரூட் ஜாம் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா, அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அது buy one get one offer. ஆனால் சிங்கிள் ப்ரைஸ் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா, அப்போ ஆனால் பீஸ் வந்து தொண்ணூற்றி நாலு ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறமா டெர்மி கூல் பார்த்துருக்கீங்களா, டெர்மி கூல் வாங்கியிருக்கு, அது நூற்றி முப்பது ரூபா, பட் ப்ரைஸ் வந்து நூற்றி அஞ்சு ரூபா. ஃபஸ்ட்டு சொல்கிற ப்ரைஸ் எல்லாம் எம்ஆர்பிங்க, செகண்ட் சொல்கிறது கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோட ப்ரைஸு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உமன்ஸ் ஹார்லிக்ஸ் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா, ஆனால் நமக்கு கொடுத்துருக்கிறது முந்நூற்றி அஞ்சு ரூபா, சரிங்களா, அறுபது ரூபா லாபம்தான். அதுக்கப்புறமா gulab jamun one forty five seventy two. Biscuit biscuit வந்து வேஃபர் பிஸ்கட்டுங்க, அது வந்து ஐம்பது ரூபா அதோட சிங்கிள் ப்ரைஸு, பட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நமக்கு கொடுக்குறாங்க. Marigold family pack Marigold வந்து one fifty, Kannan department store price வந்து ஒன் தேர்ட்டி சிக்ஸு. அதுக்கப்புறமாலும் வேஃபர் ஒன்று வாங்கினேன், வெண்ணிலா ஃப்ளேவர் ஒன்று வாங்கினேன், ஆரஞ்சு ஃப்ளேவர் ஒன்று வாங்கினேன். வெண்ணிலா நாங்கள் சாப்பிட்டுட்டோம், ஆரஞ்சு மட்டும்தான் இவங்க வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். அங்கே அப்புறம் லாஸ்ட்டாக இருக்குல்ல கீக்கு பக்கத்தில் இதுதான் ஐம்பது ரூபா, ஆனால் இருபத்தஞ்சி ரூபா தான். ரோஸ் மில்க் எசன்ஸ் அது உள்ளே எடுத்து வச்சுட்டேன், நாற்பது ரூபா ப்ரைஸு, பட் முப்பத்தெட்டு ரூபாய் கொடுத்துருக்காங்க. குட் நைட் வந்துட்டு நூற்றி ஐம்பது ரூபா, ஆனால் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வந்து ப்ரைஸ், எட்டு ரூபா லாபம். அதுக்கப்புறமா ரெட் டாபர் பேஸ்ட்டு இரநூத்தி ஆறு ரூபா, ஆனால் ப்ரைஸ் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. இதில் கூட பாருங்கள் இரநூறுவா அதோட எம்ஆர்பி ப்ரைஸ், ஆனால் நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிக் டப்பா பாருங்கள், அதோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபாங்க நிஜமாவே. ஆனால் நாலு டப்பா நூறுரூவாய்க்கு நான் வாங்கினேன். அங்கே வாங்கினேன்னா அங்கே இருந்துச்சு, கொடுத்தாங்க, வாங்கினேன், சரிங்களா, நூறுரூவா. ஆனால் நல்லா கெட்டியாக இருக்குங்க. உள்ளே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஆழமாக இருக்குது. நிறைய ஸ்டோர் பண்ணலாம், அது பார்க்க தாங்க அப்படி இருக்குது. வேணால் எடுத்து காட்டுற பாருங்க, நல்லா ஆழமாக இருக்குது.
தெரியுதுங்களா உள்ளே எவ்வளோ பெருசு இடம் இருக்குன்னு? அகலமாகவும் இருக்குது, ஆழமாகவும் இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க நிஜமாவே. நான் பிளாஸ்டிக் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், நானே திட்டுவேன். பட்டு நல்லா இருக்குல்ல, ஏதாவது திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம், மளிகை பொருள், அதனால் வாங்கினேன். நான் எப்போவுமே சிம்பிள் கலர் தான் வாங்குவேங்களா, அதனால நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினேன். அது இரநூத்தி அறுபத்தொம்போது ரூபா ப்ரைஸு. ஆனால் நாலு டப்பா சேர்த்து நூறுரூவா தான். அதுக்கப்புறமா இந்த லாஸ்ட்டாங்க லாஸ்ட்டாக வந்து இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்புங்க, அது முப்பத்தி ரெண்டு ரூபா, முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். சரிங்களா? இது தாங்க. இப்போ இதெல்லாம் சரி, எவ்வளோ ரேட்டு, எவ்வளோ உனக்கு லாபம் வந்துச்சு அதை சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் மனசில் நினைக்கிறீங்க, தெரியுது. நானுமே சம்டைம்ஸ் எல்லாமே வீடியோஸில் பார்த்து அப்படி தான் நினைப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதெல்லாம் வாங்கினேன் இல்லைங்களா, இது எல்லாம் இங்கே பாருங்க இருக்குது. எல்லா பொருளும் சேர்த்து ப்ராடக்டோட எம்ஆர்பி ப்ராடக்ட் நான் சொல்கிறேங்க. இப்போ எம்ஆர்பி ப்ராடக்ட் வந்து எனக்கு எவ்வளோ ஆச்சுன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. ஐ மீன் இங்கே இருக்க ப்ராடக்டில் இருக்க பொருளை மட்டும், ப்ராடக்டோட ரேட் நான் இப்போ சொல்கிறேன். ப்ராடக்டோட ரேட் வந்து நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாங்களா. எனக்கு வந்து எவ்வளோ ஆச்சுன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூவா. எவ்வளோங்க? மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூவா கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ப்ரைஸு. சரிங்களா? அப்போ நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறுரூவா எம்ஆர்பி ப்ரைஸு. கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ண நம்மளோட ரேட் வந்து மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு. சரிங்களா? அப்போ ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபா வரும். ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறுரூபா, நாற்பத்தாயிரம் விட்டுருங்க, ஆயிரத்தி இரநூறுவா நமக்கு லாபம்தான். சரிங்களா? நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்க்கு ஆயிரத்தி இரநூறுவாங்கிறது ஒரு கமிட்மெண்ட்டுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணுறதுக்கான அமௌண்ட்டு. சரிங்களா? இப்போ கடைசியாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே ஒதுக்கி வச்சுருக்குல்ல அந்த ரெண்டு good life good life Chakki atta, அது வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் ஒன் கேஜி ஃப்ரீயாக இருக்கிற சுகரோ இல்லை இந்த மாதிரி கோதுமை மாவு வேணுமான்னு கேட்டாங்க. நான் சரி கோதுமை மாவே கொடுத்துருங்க, சர்க்கரையை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், கோதுமை மாவே கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். இது வந்துட்டு கிட்டத்தட்ட நாலாயிரம் கிட்டத்தட்ட நாலாயிரம் பக்கம் வந்துருச்சு. வேறு ஏதோ வாங்கணும், அதெல்லாம் ஞாபகம் இல்லை, இப்போ இருக்கிறது மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். நாலாயிரம் பக்கம் வந்ததுனால அந்த ரெண்டு இது ஃப்ரீ. சரிங்களா? குட் லைஃப் சாக்கி ஆட்டா வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. நீங்களும் வந்து கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கணபதியில் இருக்குது, பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். Sanganur road, Kannan department main road. சரிங்களா? மெயின் ரோட்லேயே மேலேயே கண்ணன் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். இது இந்த வீடியோஸ் பற்றி கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஏதாவது வியூஸ் இன்னும் வேணும், இதை பற்றின டீட்டெயில்ஸ் இன்னும் வேணும் அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you viewers.